வாழும் வரை நாட்டில் சட்டமா சத்தியமா உறவு இங்கே உரிய எங்கே

இந்த வீடு எனக்கு தானு ஏற்கனவே ஒரு மாமா படுத்து மேல சத்தி ஓ அடி அடிபாவி ஏன் ஊட்டுக்குள்ள பூந்து போட்டோ திருடிட்டு போயிட்டியா நாசமா போறவள எனக்கு வேற வேல இருக்கு இங்கே சீக்கிரமா ஒரு முடிவு தெரிஞ்சாகும் கொஞ்சம் பொறுமையா இருங்கயா என் சினேன ஒருத்தன் பம்பாயில இருக்கான் நான் எதை செய்தாலும் அவனை கேட்டுக்கிட்டு தான் செய்வேன் தந்தி கொடுத்திருக்கேன் வந்துருவான் எழில வருவான் குதிரையில வருவான் சும்மா இல்லையா உடோட பெரிய இம்சியா போச்சு அவன் வந்தான்னா இவங்க ரெண்டு பேத்தையும் ஒன்னு சேர்த்துருவான் திருத்தவே முடியாது ஏன் அந்த சோகமா போஸ் குத்து உகையனுக்கிற சரியா திருட தெரியல மாட்டிக்கணும் அத உடு அந்த அடுத்த தபால் லம்பா கைவை சும்மா ஒரு பத்து லட்சம் அட போப்பா விலவாசி ஏற வேகத்துல அஞ்சு வருஷம் கட்சி வெளியே வந்தாருன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு உப்பு புளி மிளகா கூட வாங்க முடியாது ஜட்ஜி என்ன அஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்தா அந்த உள்ளதா இருந்துடுவாரா பத்து தூங்குறதுக்கு முன்னால அந்த ஒரு தபால் நல்லா பாத்துக்க காலையில இருக்கிறாரா இல்லையா

விட்டா ரங்க ராட்டினத்தை இங்கு கொண்டாந்து வச்சு பொருட்காட்சி ஆக்கிருங்க போல அதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன் வந்துகிட்டே இருக்கு இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுங்க நல்ல தெம்பா பேசலாம் என்ன அது சாப்பாடுல உப்பு இல்ல எப்பா கொஞ்சம் தள்ளி உட்காரு இது நம்ம ஆளு இது என்ன பி டபிள்யூ டி ரோடா கண்டவெல்லாம் கார ஓடுறதுக்கு யோ நான் வாங்கி தின்னதுக்கெல்லாம் இதோ இவர்கிட்ட காசு வாங்கிக்கோ நீ திங்க நான் பணம் கொடுக்க எல்லாம் பாவா இதுதான் குடும்ப சண்டை ரோட்டுக்கு வந்துட கூடாது மரியாதையே கொஞ்சம் கேட்கட்டும் உன் ஃப்ரெண்ட் பாம்பே ஃப்ரெண்ட் தோஸ்த் இன்னைக்கு தானே வரலாம் சொன்னாங்க முடிவு என்ன ஆகுமோ நீ ஒண்ணுத்துக்கு கவலைப்படாத தம்பி இறுதியில வெற்றி நமக்கு தான் இதுல ஏதாவது ஏழாக மாற்றி மாறுகால் மாறுகை வாங்கி அவன் இல்லையட்ட புடிஞ்சி சூப்பு வச்சு குடிச்சிருவேன் அடே அப்பா குடிச்சது மாதிரி ஏப்ப வர்றாரு அப்படின்னா

நான் நல்லா யோசிச்சு தீர்க்கமா ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் என்ன நான் இன்னொன்னு செட்டப் பண்ணிக்கணும்னா அவசரப்படுறிய இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வரத்தான் நீ வாழ போற ஐயோ அதான் யாருன்னு தெரியாம தலைய பிச்சுக்கிறனே இனிமே நீ எதையுமே பிச்சுக்க வேண்டாம் தோஸ்து நான் நல்லா யோசிச்சு தீர்க்கமா ஒரு விஷயத்த சொல்லியா தோசு வரும்போதே எல்லார்கிட்டையும் விசாரிச்சு எல்லாருடைய ஆதரவும் சின்ன வீட்டுக்கு தான் இப்படி எழுக்கிறீங்க

இப்போ உயிலுக்கு என்ன அவசரம் வந்து இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் துக்கமா இருக்கும் போதே இவ்வளவு பெருசு இருக்க சந்தோஷமா இருந்த வெடிச்சிருவேன் உம் ஏண்டி நீ சொல்லித்தானே அந்த ஐஸ் கம்பெனில இருந்து வேலைக்கு அந்த கடத்தில கம்பெனி வேலைக்கு சேர்ந்த அங்கே சம்பாதிச்ச பணத்தையெல்லாம் அங்க கொண்டாந்த தானே கொட்டினேன் அத வச்சுக்கிட்டு நிம்மதி யாரு உயில் கீழும் உணராத ஐ படுத்திருக்க போசே நல்லா இருக்கு பாரு பெட்ரூம்லயே நீச்சல் அடிக்கிறாஹ் இங்க இருந்தோம் மாதிரி உயில் எழுதலாலும் எழுதிடுவா

என்னது டங்கு டங்குன்னு கதவுல மோதிர சத்தம் டாக்டர் மாமா தான் இருக்கணும் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கல்ல கொம்பு முளைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் வாழ் முளைச்சிருச்சாலும் போய் பார்ப்போம் மாட்டுக்கறி தான் வச்சோம் எல்லாம் மாட ஆயிடுச்சு நல்ல வேலை யானைக்கறி வச்சிருந்தா என்ன பொங்கல ي爸 மாடு <laughs> மாடா <laughs> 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 <mari>,

மாரியாத கோயில்க்கு મંદિરச்வ டாட்ட வெட்டிட்டாங்க போல இருக்கு பார்த்தாலே பயமா இருக்கு இத பாசிட்டு வந்தறேன் என்ன முட்டை பெருசா இருக்கு முட்டை வீங்கி நினைக்கிறேன் என்னங்க இது நாதியல்ல வருவீங்க இப்ப பட்டுபகல்லே வந்துட்டீங்க கொஞ்சம் விலாவறியா பேசாமேன்னு celi chethra வந்தட்ட சரி சரி யாராவது பாத்துற போறாங்க உள்ள போங்க ஐயோ நீ அந்த தாயத்தை கட்டணும் அவன் உங்ககிட்ட வசியம் ஆகணும் வீட்டை எடுத்து வைக்கணும் அந்த வீட்டை வித்துட்டு நாம ரெண்டு பேரும் ஜாலியா பாம்பே போகணும் திட்டம் போட்டனே பாழ் பண்ணிட்டியே யாரோ பேசுற மாதிரி

பம்பாய் நண்பா கவுத்திட்டியே சும்மாரியா கத்தார நீ இந்த தடவை நானும் தடவை இதெல்லாம் என்ன பெரிய பேச்சு நீ சேலைய கடத்தன நான் சேலைய கடத்த பாத்த அதான் வித்தியாசம் ஐயோ ஆயிரம்தா இருந்தா இவன் சம்சாரம் நீ தாளிய கட்டன தாளி கட்ட பொண்டாட்டி நான் கடத்தலனா இவ வப்பாட்டி தானே அடியே சண்டாலி சதிகாரி சூர்பனக சும்மா நிறுத்தியா இப்ப என்ன நடக்காத நடந்து போச்சு நடக்கூடாது நடந்து போச்சா அடி பாவி ஆடையே மாத்திட்டியே சொந்த சம்சாரமா இருந்தா அப்படி நடந்துக்குவாரா இருந்தா இருந்தாலும் டாக்டர் அம்மா என்னப்பா கூட்டையா தானா திரும்புது இந்த தலைய வெட்டத்தானே வந்த இந்த நானே தர வாங்கிக்க உடம்பு தல தலை தனியா இருக்கு உடம்பு தனியா இருக்கு அப்படின்னா முண்டை வேணுமா இந்த எடுத்துக்க முண்டை வேணா வேணா தலை வேணா முண்ட வேணா ஐயோ மழகான விக்கிற மாதிரி ஆயிப்பூச்சு ஐயோ என்ன விட்டு என்ன விட்டு தலை சுத்துக்கு கேள்விப்பட்டேன் அம்மாவோ நினைச்சேன் அன்னபூர்ணி என்னவா இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான் என்னமோங்க மனசு திருந்தி என்ன ஏத்துக்கிட்டீங்களே அதுவே போதும் இந்தாங்க இத பாருங்க இனிமே அந்த கடத்தல் கும்பலோட எல்லாம் சேராதீங்க ஆமா அந்த தெய்வீகமான டாக்டர் பத்தி சொன்னீங்களே அவங்கள போய் முதல்ல காப்பாத்துங்க சீக்கிரம் வந்து குடிக்கிறேன் அம்மா தாயே அம்மா என்ன என்ன மன்னிச்சிருங்க சாமி இல்ல பூதம் இல்லேன்னு சொன்ன ஆனா அதுக்கு பெரிய சக்தி இருக்குங்கிறது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என்ன மன்னிச்சிருங்கம்மா என்ன மன்னிச்சிருங்க என்ன சொல்ற நான் செஞ்ச பாவத்துக்கு பிராய்ச்சித்தமா இப்ப நான் உங்களை வெளியே அனுப்புறேன் சீக்கிரமா போய் அந்த ரத்தனத்தை காப்பாத்துங்க முன்னாடி வந்துட போறாரு சீக்கிரமா இப்பதான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருக்கேன் நிச்சயமா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்